இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இப்ப எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். திருநெல்வேலி பாளையங்கோட்டையில ரோஸ்மேரி பள்ளியில பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கிடையான ஒரு பிரச்சனையில பென்சில் வாங்கல் கொடுக்கல் பிரச்சனையில பாத்தீங்கன்னா ஒரு பையனை வந்துட்டான், ஒரு பையனை வெட்டிட்டான். இப்போ வந்து சமூகம் கொந்தளிக்கிறது. பள்ளிகளில் வந்து மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த சமூகம் எங்கு நோக்கி சென்று கொண்டிருக்குது என்ன பண்றாங்க அப்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படி கொதித்தெழுந்து வந்து நிக்கிறாங்க. இது மாதிரிதான் எல்லா பள்ளிகள்லயும் இன்னைக்கு வந்து நிலைமை இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல பள்ளிகளும் வந்து எந்த விதிவிலக்கும் இல்லை. ஏன்னா வந்து இன்னைக்கு திருமண்டல பள்ளிகள்ல வந்து படிக்கிறது யார் அப்படின்னா, ஒரு நேரத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த திருமண்டல பள்ளிகள்ல இடம் கிடைக்கிறதே பெரிய கஷ்டம் அப்படிம்பாங்க. சீட்டு கிடைக்கணும்னா என்ன பண்ணுவோம், தாவம் கிடக்கணும்பாங்க. இன்றைக்கு வந்து நல்ல நிலைமையில் இருக்கின்ற நிறைய படித்தவர்களும் நிறைய பண்பாளர்களும் தொழிலதிபர்களும் படித்தது எங்கன்னா அந்த திருமண்டல பள்ளிகளை தான் படிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அங்க படிக்கிற பையன் யார் அப்படின்னா, ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, போய் அவனை எழுதி தந்திருப்பாங்க. இல்லாட்டினா வேற பள்ளிகள் இடம் கிடைக்காம ஏதோ வந்து என்ன பண்ணுவோம் சேர்வோம்னு சொல்லி சீட்டு கிடைக்கும்னு சொல்லி என்ன பண்ணுவான், வந்து சேர்ந்த பையனா தான் இருப்பான். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு திருமண்டல பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ தெய்வாதீனமா எப்படி இருக்கு, பசங்க வரனால ஓடிட்டு இருக்குது. 100க்கு 100 வந்து பாத்தீங்கன்னா நல்ல தரமான மாணவர்கள் என்று நம்ப முடியாது, 100க்கு 100 சொல்ல முடியாது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் நீங்க பார்த்தாதான் அந்த நிலைமை தெரியும். காரணம் இப்போ இருக்கிற, அதாவது இப்போ ஒரு ஊர்ல ஒரு ஸ்கூல் இருக்கு அப்படின்னா, ஒரு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பள்ளியோ இல்ல திருநெல்வேலி திருமண்டல பள்ளியோ இருக்குன்னா அந்த ஊர்ல உள்ள பசங்க அங்க படிக்கிறதே கிடையாது. எல்லாரும் என்ன பண்றான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கோ சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கோ இல்லாட்டா பிரைவேட் ஸ்கூலுக்கோ என்ன பண்றான், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கோ போயிடுறான். இங்க படிக்கிற பசங்க யார் அப்படின்னா, ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தில் நலிவடைந்த மாணவர்களோ இல்லாட்டா பாத்தீங்கன்னா சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஈடுபட்டு மற்ற பள்ளிகளில் அனுமதி மறுக்கப்பட்ட மாணவர்கள் தான் என்ன பண்றாங்க, இங்க வந்து படிக்கிறாங்க. சரி, நீங்க வந்து உள்ள போய் பார்த்தா தான் அதோட விபரீதம் தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 90%, ஒரு 10% என்ன பண்றாங்க பசங்க, நல்ல பசங்க படிக்க செஞ்சுறாங்க. ஸோ இந்த 90% வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கனால இந்த 10% என்ன பண்ணுது, இந்த 90% கூட சேர்ந்து என்ன பண்ணுது, மொத்தமா இதாகி போகுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு திருமண்டல பள்ளிகள்ல 100% எடுத்துனா பெருசா அப்படி என்ன பண்றாங்க, தூக்கி தலையை வச்சு கொண்டாடுறாங்க. 100% அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா என்ன பண்ணலாம், எல்லா பள்ளிகளிலும் எடுக்கலாம். இவங்களுக்கு என்ன பண்ணப்படுது, ஏதோ இமயமலைய சாதிச்சிட்ட மாதிரி. ஏன்னா உண்மை அதுதான். அவன் வந்து எழுத படிக்க தெரியாத பண்ண இருப்பான், தமிழ் எழுத தெரியாது, இங்கிலீஷ் எழுத தெரியாது. டீச்சர் என்ன பண்ணுவாங்க, கிளாஸ் வைப்பாங்க, ஸ்பெஷல் கிளாஸ் வைப்பாங்க. ஆனா இவன் வரமாட்டான். இவங்க என்ன பண்ணுவாங்க, அவனை கூப்பிட்டு அவனுக்கு பப்ஸ் வாங்கி கொடுத்து, அவனுக்கு சமோசா வாங்கி கொடுத்து என்னெல்லாமோ பண்ணி என்ன பண்ணுவாங்க, படிக்க வைப்பாங்க. ஆனா அவன் என்ன பண்ண மாட்டான், கோஆபரேட் பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவான், அவன் இருப்பான். சோ அதனால இந்த மாதிரி மாணவர்களை வச்சு 100% எடுத்துட்டா பெரிய சாதனையா என்ன பண்றாங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல அப்படி இல்லை. கல்விக்காகவோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா தேர்ச்சி சதவீதம் பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமே என்ன பண்றதுல திருமண்டல பள்ளிகள்ல வந்து ஆசிரியர் பெருமக்கள் பாடம் எடுக்கிறது இல்ல, மாணவர்களே அப்படி பாக்குறது இல்ல. ஆனா இப்பமா அரசாங்கம் என்ன பண்ணுது, அப்பதான் சொல்லுது, பசங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பா 100க்கு 100% ஒரு வர வைங்க. அது போல பாத்தீங்கன்னா அவனை வந்து படிக்க வச்சு என்ன பண்ணுங்க, பாஸ் பண்ண வச்சு எல்லாரும் என்ன பண்ணுங்க, 100% பாஸ் பண்ண வைக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, டீச்சரை கூப்பிட்டு கலெக்டர் மீட்டிங்ல சிஓ மீட்டிங்ல எழுப்பி விட்டு என்ன பண்றாங்க, கேள்வி வைக்கிறாங்க. ஏன் அவன் ஸ்கூலுக்கே வர மாட்டேன்றான், அவன் வந்து என்ன பண்றான், வேலைக்கு போயிட்டு இருக்கான், என்ன பண்றான், இங்க வந்து என்ன பண்ண இருக்கு, வாத்தியார் திட்டுறாரு, படிக்க சொல்றாரு, அங்க போனா என்ன பண்றான், பணம் சம்பாதிக்கான். அவன் என்ன பண்றான், அது தெரிஞ்சுட்டு போயிடுறான். அவன் வரனால என்ன பண்ணுவான், டீச்சருக்கு தான் பிரச்சனை, ஹெட் மாஸ்டருக்கு பிரச்சனை. இவங்க என்ன பண்றாங்க, வீடு வீடா போடுறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவனை வச்சு படிச்சு வச்சு பாஸ் பண்ண வைக்கிறதுலாம் உண்மையிலே பெரிய ஒரு சாதனை தான். அதனால திருமண்டல பள்ளிகள்ல இது போல சம்பவங்கள் நடக்காம இருக்குன்னா உண்மையிலே அது ஆண்டவருடைய கிருபை தான் சொல்லணும். அது போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்தாலே பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு எல்லாம் ரொம்ப கொண்டாட்டமாயிரும். அது போல பெற்றோர்களுக்கு என்ன பண்ண கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வந்து இந்த சம்மர் வெக்கேஷன் வரும், ஹாலிடே வரும், பிள்ளைங்களோட டூர் போவாங்க, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போவாங்க, செலிப்ரேஷன் பண்டிகைகள் வரும், கொண்டாடுவாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனா இந்த திருமண்டல பள்ளிகளை வேலை பார்க்குற ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த ஏப்ரல் மே வந்தாலே பாத்தீங்கன்னா வயிற்றுல என்ன பண்ணுவோம், புளியை கரைக்க ஆரம்பிச்சிடும். என்ன அப்படின்னா அட்மிஷன் பிடிக்கிறதுக்கு இல்ல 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 அட்மிஷன் இல்ல, ஆள் பிடிக்கிறதுக்கு போகணும். அட்மிஷன்ங்கிறதுனா அவனா வந்து சேர்றதா அட்மிஷன். ஆள் பிடிக்க போறது என்னன்னா என்ன பண்ணுவாங்க, டீச்சர்ஸை பார்த்து பிரிச்சு கொடுத்துருவாங்க. நீ இந்த ஊருக்கு போங்க, நீ இந்த ஊருக்கு போங்க, நீங்க இந்த ஸ்கூல்ல பாருங்க, அந்த ஸ்கூலுக்கு பாருங்கன்னு சொல்லி போய் என்ன பண்ணுவாங்க, அங்க இருந்து பையனை பிடிச்சி இழுத்துட்டு வரணும். இங்க என்ன சொல்லி கூட்டு வரணும், எங்க ஸ்கூல் நல்ல ஸ்கூலு, உனக்கு நாங்க ஃப்ரீயா யூனிஃபார்ம் தரோம், உனக்கு வந்து ஃப்ரீயா என்ன பண்றாங்க வேன் விடுறோம், இதெல்லாம் சொல்லி என்ன பண்ணணும், அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வரணும். அப்படியே வந்தாலும் என்ன பண்ண மாட்டான் அவன், அவன் டிமாண்ட் வைக்க இப்போ அந்த ஸ்கூல்ல என்ன பண்றாங்க, எங்களுக்கு 1000 ரூபாய் தரேன்றாங்க, அந்த ஸ்கூல்ல எங்களுக்கு சைக்கிள் தரேன்றாங்க, நீங்க என்ன தரீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவோம் அவன் சொல்லுவோம். அவன் இவங்க என்ன பண்ணுவோம், ஒரு படி இறங்கி போய் என்ன பண்ணுவோம், ஐயா நாங்களும் என்ன பண்றோம், ஃப்ரீயா என்ன பண்றோம், நாங்க கிறிஸ்துமஸ்க்கு தாரோம், நியூ இயர்க்கு தாரோம், அது மாதிரி என்ன பண்றாங்க, சாப்பாடு பாடு போடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கூட்டு வந்து அவனை வந்து என்ன பண்றாங்க, அவன் விரும்பி வரவில்லை, இவங்க என்ன பண்றாங்க, வேற வழி என்று அழைத்து வந்து என்ன பண்றாங்க, படிக்க வைக்கிறாங்க. சோ அதனாலதான் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன பண்ணுவான், ஓடிடுவான். ஃபார் எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பிடி மாஸ்டர்ஸ் வந்து கூட்டு என்ன பண்றாங்க, முடி வெட்டுன்னு சொல்லி வார்ன் பண்றாங்க. இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை சண்டை வரும்போது பிரச்சனை என்ன பண்றாங்க சொல்றாங்கன்னா, பையனை விட என்ன பண்ணுவாங்க, டீச்சர் என்ன பண்ணுவாங்க, துடிப்பாங்க, ஐயோ சார் அவனை திட்டுறாதீங்க சார், அவனை அடிச்சிடாங்க சார், ஓடிடுவான் சார், கஷ்டப்பட்டு வீதி வீதியா அலைஞ்சு என்ன பண்ண பிடிச்சிட்டு வந்தேன் சார், அவனை விட்டுருங்க சார் சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவனை எந்த டீச்சர் அழைச்சிட்டு வந்தாங்களோ அவங்க என்ன பண்றாங்க, பதறாங்க. சோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு திருமண்டல பள்ளிகளோட நிலைமை இருக்குது. உண்மையிலே இது பாத்தீங்கன்னா இது கல்வித்துறைக்கு போதாத காலம். இதை எப்படி மாற்ற வேண்டும் என்றால் வேற வழியே இல்லை, அரசியல் மாற்றம் வந்தால் மட்டும்தான், அரசியல்வாதிகள் திருமண்டல அரசியல்வாதிகள் மாறினால் மட்டும்தான் இது மாறணும். காரணம் வந்து பாத்தீங்கன்னா முட்டங்காலுக்கும் முட்டத்தலைக்கும் முடிச்சு போடுற மாதிரி பனைமரத்துல தேள் கடிச்சா தென்னை மரத்துல என்ன பண்ணுவான், நெறி கட்டுவான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இங்க நடக்கிற அரசியல் மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அங்க வந்து ஒரு தலைமை கொண்டு வந்து உட்கார வைக்கும். சரியில்லாத தலைமை, அது போல பாத்தீங்கன்னா குறுக்கு வழியில் வருகிற தலைமை, சரியான குவாலிபிகேஷன் இல்லாத டீச்சர்ஸ் ஹேண்டில் பண்ணாத தலைமை அதுல வரும்போது பாத்தீங்கன்னா கீழே இருக்க ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ பொழப்ப ஓட்டினா போதும் சொல்லி இருப்பாங்க. அது போல பாத்தீங்கன்னா ஏராளமான ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க, பழி வாங்கப்பட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பள்ளிக்கு வருவாங்க. சோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. சோ அதனால ஒரு பையன் ஒருவேளை பிரச்சனை பண்ணான்னா ஒரு டீச்சர் கண்டிச்சாருன்னா என்ன பண்ணுவான், இன்னொரு சொல்லுவான், அவன் என்ன பண்ணா சும்மா தான் உண்மையை சொல்லியா, இவரு எதுக்கு அடிக்கணும் போய் சொல்லி என்ன பண்ண சொல்லுவாரு. ஹெட் மாஸ்டர் என்ன சொல்லுவாரு, பாப்பாரு, அவன் எந்த டீம், நம்ம டீமா அந்த டீமா பாப்பாரு. ஒருவேளை இவர் டீம்னா காப்பாத்தி விடுவாரு.
ஏத்த டீம்னு வச்சுக்கோங்க, காலை வாரி விட்டுருவாரு. சோ இந்த பயத்துல என்ன பண்ணுவாங்க ஆசிரியர் பெருமக்கள், நமக்கு என்ன வந்துட்டு பேசாம அமைதியா இருப்போம்னு சொல்லி இருப்பாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா கல்வி தரமும் குறைந்து போகுது, ஒழுக்கமும் குறைந்து போகுது. அதனால பாத்தீங்கன்னா வெளியில் பள்ளிகளுடைய தரம் குறைந்து போய் இன்னைக்கு வந்து என்ன பண்றது, எண்ணிக்கையும் மாணவர்களுடைய எண்ணிக்கையும் அதுபோல கல்வி நிலையங்களுடைய எல்லா விதமான பெர்சன்டேஜும் குறைஞ்சு போச்சு. இதை மாற்றவில்லை என்றால் வருங்காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா கல்வி நிலையங்கள் இயங்கவே முடியாது என்ற நிலைமைக்கு தான் தள்ளப்படும். ஸோ அப்படிதான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கு, டீச்சர்ஸ் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாம என்ன பண்றாங்க, மற்ற ஸ்கூலுக்கு என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி போயிட்டு இருக்காங்க. ஸோ அரசும் வந்து பாத்தீங்கன்னா பணி நிரல் காரணமாக திருமண்டல பள்ளிகள் இருக்கிற டீச்சர்ஸ் என்ன பண்ணுது, வெளியில எங்க கொண்டு போய் போடுறாங்க. ஸோ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த எஜுகேஷன் மேனேஜர், அது போல பாத்தீங்கன்னா லேசர் கிட்ட இருந்து எல்லாரும் என்ன பண்ணணும், அந்த கல்வி நிலையங்களுக்கு முக்கியத்துவம் கண்டிப்பா கொடுக்கணும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தலைமையிலிருந்து ஆசிரியர்கள்ல இருந்து எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரிசமமாக பாவித்து இந்த ஆசிரியர்களுக்குள்ள பழி வாங்குற நடவடிக்கை இல்லாம, இந்த அநியாய டிரான்ஸ்பர் போடாம, அவங்களுக்கு விருப்பப்பட்ட பள்ளியில விருப்பமான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அங்க உருவாக்கி கொடுத்து, ஸோ அது போல பாத்தீங்கன்னா அதன் மூலமாக கல்வித்தரத்தை உயர்த்தி, அதன் மூலமாக ஒழுக்கத்தை உயர்த்தி, அதன் மூலமாக வெளியிருக்கின்ற நல்ல மாணவர்கள்னா பாத்தீங்கன்னா சில நல்ல, அதாவது பேக்ரவுண்ட் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அது வந்து என்ன சொல்றது, அதாவது சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் படிக்காம இருப்பாங்க. அது போல பெற்றோர்களுக்கு பாத்தீங்கன்னா பசங்களோட இம்பார்ட்டன்ஸே தெரியாது. ஸோ அந்த மாதிரி பசங்க தான் என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து திருமண்டல பள்ளிகளும் படிக்கிறான். முக்கியமா அவனும் வேணும், ஏன்னா வந்து கண்டிப்பா அவனுக்காக தான் திருமண்டல பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அவனை வந்து நம்ம வேண்டாம்னு சொல்லக்கூடாது. அதே சமயத்துல ஒழுங்கீனமா இருக்கிற பசங்களை தொடர்ந்து என்ன பண்ணுவோம், இங்க சேர்த்துக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுவோம், ஒழுங்கா இருக்கிற பசங்களை என்ன பண்றாங்க, இங்க இருந்து வெளியில போயிடுறான். ஸோ அதனால இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளமேட்டிக் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கான். ஸோ அவனை வச்சு இந்த ஸ்கூல்ஸை டெவலப் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். குறிப்பிட்ட அளவிலான பொருளாதார நிலைமையில இருக்கிற பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பள்ளிகளை வந்து படிக்காததுக்கு மெயின் காரணமே வந்து பாத்தீங்கன்னா இங்க படிக்கிற பையன் என்ன பண்ணுவான், ரவுடித்தனம் பண்ணுவான், அடிபிடி சண்டை போடுவான், கெட்ட வார்த்தை பேசுவான். அப்படிங்கறனால அந்த ஒரு ஹையர் இன்கம் குரூப் எல்லாம் என்ன பண்ணுது, அப்படி என்ன பண்ணுது, matriculation, CBSE, English medium schools போயிருனால இங்க வர்றது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா வெளியில தள்ளுபடியானதுல தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால தொடர்ந்து நம்மளால என்ன பண்ண முடியல, ஒழுக்கத்திலேயோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கல்வியிலேயோ அது போல பாத்தீங்கன்னா அந்த எஜுகேஷன் ஸ்டாண்டர்டே மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து இந்த கழுதை தேஞ்சி கட்டரமா போன போல போயிட்டு இருக்குது. ஆசிரியர்களும் பாத்தீங்கன்னா ஒரு வழி இல்லாம என்ன பண்றாங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஆசிரியர்கள்ட்டே சின்ன சில குறைகள் உண்டு. இப்போ பாத்தீங்கன்னா அவனே வந்து என்ன பண்ணுவான், சோத்துக்கு வழி இல்லாதவன் கஷ்டப்பட்டவன் தான் அங்க படிக்கிறான். ஸோ நானா என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து அங்க கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு டீச்சருக்கு என்ன பண்ணுவோம், வீட்டுல விசேஷம் என்ன பண்ணுவாங்க, பையனை வச்சு பார்க்க வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா கறியை விருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு கேவலமான ஒரு அருவருப்பான ஒரு செயல். இதை நான் வந்து தொடர்ந்து கண்டிச்சுட்டே இருக்கேன். அது யாரும் கேட்கறது இல்லை. டீச்சர் சொல்றாங்க நம்ம காசு நம்ம திங்கம், இதுல என்ன தப்பு? நான் என்ன கேட்கறேன்னா, உங்க காசு தான், நீங்க தான் சாப்பிட போறீங்க. உங்க பிள்ளை வீட்டுல இருக்குது, அது பார்க்க வச்சு நீங்க சாப்பிடுவீங்களா? சோ இவன் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளை தானே, பாவப்பட்ட பிள்ளை தானே. இப்ப கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா காலையில் சாப்பிடாத 100 பேர் இருப்பான், மத்தியானம் சாப்பாடு 50 பேர் இருப்பான். சோ அவங்கள பார்க்க வச்சு சாப்பிடுறது அது மட்டும் இல்ல, இதுல ஒரு இப்படி உச்ச போய் அவன் என்ன பண்றது, சர்வே பண்றதுக்கு என்ன பண்றது, சப்ளை பண்றதுக்கு அவன் என்ன பண்றது, பயன்படுத்துறது. அதெல்லாம் கால கொடுமையா இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், பசியோட வந்துட்டு என்ன பண்ணுவான், டீச்சர்ஸ்க்கு சாப்பாடு வச்சுட்டு இருப்பான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எறும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். இது யார் ஆரம்பிச்சான்னு தெரியல. அதுவும் பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் என்ன தெரிஞ்சு அதை விருப்பப்பட்டு செய்யறாங்களான்னு தெரியல. ஒரு உதாரணம், இந்த ஒரு ஸ்கூல்ல நான் வந்து ஜாயின் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கறி விருந்து போட்டாங்க. போய் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் சொன்னாங்க, இந்த ஆசிரியர் வந்து இன்னைக்கு வந்து தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறதுனால் நமக்கு சாப்பாடு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டு போய் அந்த டீச்சர்ட்ட, teacher many more happy returns of the day teacher, மகிழ்ச்சி, ஹாப்பி பர்த்டே, ரொம்ப நல்லா இருந்துன்னு சொல்றேன். அந்த டீச்சர் என்ன பண்றாங்க, அப்படி கண்ணை கசக்குறாங்க. சார் போங்க சார், நீங்க வேற எதுக்கு சார் எங்களுக்கெல்லாம் thanks சொல்றீங்கன்னா, நீங்க தானே சாப்பாடு போட்டீங்க, அதான் thanks சொல்றேன். ஏ போங்க சார், எனக்கு 58 வயசு ஆகுது, எனக்கு இப்போ நான் வந்து பர்த்டே கொண்டாடுற நிலைமையில சார் இருக்கேன் அப்படின்னாங்க. டீச்சர் அப்ப நீங்க விருப்பப்பட்டு போடலையா அப்படின்னு கேட்டா, நான் எங்க சார் விருப்பப்பட்டு போட்டேன், என் எஸ் சார் என் டேட் ஆஃப் பர்த்தை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்க சேர்ந்துட்டு என்ன பண்றாங்க, அசோசியேஷன் வச்சுட்டு என்ன பண்றாங்க, இவங்க போட்டுறாங்க சார், எனக்கு சுத்தமா என்ன பண்ண இஷ்டமே இல்லை சார், இதுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும் சார் அப்படின்னு என்ன பண்றாங்க. அவங்க வந்து மனம் தான் நான் வாழ்க்கையை வெறுத்து போனேன், அடா பாவின்னு சொல்லி அதை விட என்ன பண்றது இல்ல, சாப்பிடுறது இல்ல. சோ அதனால வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, சில இடங்கள்ல டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி தள்ளப்படுகிறார்கள். சோ இது என்ன பண்ணும், நிச்சயமாக 100க்கு 100 தடுத்து நிறுத்தப்படணும். நான் போற பள்ளிகள்ல என்ன பண்ணும், எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறேன். அது வந்து வருங்காலங்களில் தடுக்கப்படும் வந்து காலத்தின் கட்டாயம். சோ டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தங்களை உணர்ந்து கொண்டு தாங்கள் எதற்காக இந்த பள்ளியில் வந்து வேலை பார்க்க அமர்த்தப்பட்டிருக்கிறோம், மாணவர்களுக்காக கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக என்பதை உணர்ந்து கொண்டு அவர்கள் முன்மாதிரியாக இருந்தால் நிச்சயமாக அந்த மாணவர்களும் முன்மாதிரியாக இருப்பார்கள். சோ இது போன்ற மாணவர்களுக்கு இடையான பிரச்சனைகளை என்ன பண்ணலாம், அருமையாக பேசி தீர்க்கின்ற திறமையான ஆசிரியர் பெருமக்கள் தான் நம்ம மக்கள். சோ அதனால கல்வி நிலையங்கள் அருமையாக இருக்க வேண்டும் என்றால் வருங்காலங்களில் அரசியல் என்பது கல்வி நிலையங்களுக்குள்ள வராமல் இருந்தால் நிச்சயமாக ஆண்டாண்டுகள் ஆனாலும் சரி அணையா விளக்காக நமது கல்வி நிலையங்கள் எரிந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.